ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே ஒருத்தவங்களோட வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து போகும்போது அந்த வீடுகளில் வந்து என்னென்ன மாதிரியான மங்கள பொருட்கள் வந்து நிலைவாசலில் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தேவியை போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து ஒரு வீடு வந்து நம்ம கட்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தங்க வந்து நுழையும் போது அவங்களுக்கு வந்து ஒரு நேர்மறையான எண்ணங்கள் வந்து இருக்கணும். ஸோ அப்படி வந்து நம்ம வீடுகளில் வந்து வரக்கூடிய எல்லாருமே நேர்மறையான எண்ணங்களோடு வருவாங்க அப்படின்னு வந்து நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ அந்த எதிர்மறை சக்தியோடு அவங்க வந்து உள்ளே வரும்போது, எதிர்மறை சக்தினா எதிர்மறை எண்ணங்களோடு அவங்க வந்து உள்ளே வரும்போது அந்த எண்ணங்களின் தாக்கம் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்குமா. அதனாலேயே நம்மளோட குடும்பத்தில் வந்து சண்டைகளும் சச்சரவுகளும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் குழந்தைகள் வந்து சண்டை போட்டுட்டு இந்த மாதிரி நிறைய விதமான பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இப்படி நிறைய விதமான பிரச்சனைகளை நம்ம வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அப்படி நம்ம வந்து இருக்கும்போது நம்ம வந்து அவங்களோட எதிர்மறை எண்ணங்களை என்னென்ன மாதிரியான பொருட்களை நம்மளோட நிலைவாசல் பக்கத்துலேயோ இல்லை நிலைவாசல்லையோ வச்சோம் அப்படின்னா அந்த எண்ணங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அந்த தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாமல் இருக்கும். அது என்னென்ன மாதிரியான பொருட்கள்ங்கிறத தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு புதுதாக ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டோட நிலைவாசலில் வந்து ஒரு கண்ணாடி வந்து வைங்க, முகம் பார்க்குற கண்ணாடி. இந்த கண்ணாடி எப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ கண்ணாடி முன்னாடி நின்னீங்க அப்படின்னா அது வந்து திரும்ப உங்களோட முகத்தையே தான் காட்டும். அப்போ உங்களோட முகத்தையே நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களோட எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கே வந்து திரும்ப வந்துடும். இப்போ நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து எதிர்மறையான எண்ணங்களோட வாராங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த நிலைவாசலில் இருக்கக்கூடிய கண்ணாடியையோ இல்லை வாசலில் நுழைந்த உடனே பார்க்கக்கூடிய அந்த கண்ணாடியையோ அவங்களோட முகத்தை தான் பார்ப்பாங்க. அப்போ அவங்களோட எண்ணங்கள் அவங்களுக்குள்ளேயே தான் இருக்கும், நம்மளுக்கு வந்து அதோட தாக்கம் வந்து இருக்காது. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக நிலைவாசலில் வந்து உங்களுக்கு வந்து இந்த கண் திருஷ்டி, இந்த எதிர்மறையான எண்ணங்களின் தாக்கம் குறைவதற்கு முகம் பார்க்கும் கண்ணாடியை வந்து வீட்டோட நிலைவாசல்லையோ இல்லை வீட்டுக்குள்ளே வந்ததும் நேராக பார்க்குற இடத்துலையோ நீங்கள் வந்து ஒரு கண்ணாடியை வந்து மாட்டி வைங்க. அது எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் சரி. அப்படி இல்லாட்டி அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நிலைவாசலில் அவங்க வந்து பார்க்கும்போதே ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் போட்டு வச்சுருக்கலாம். இல்லாட்டி ஒரு உப்பு வச்சுருக்கலாம், கண்ணாடி பவுலில் உப்பு வந்து வச்சுருக்கலாம். இல்லை வந்து வேறு ஏதாச்சும் ஒரு மங்கள பொருள் வந்து நீங்கள் வந்து அதில் வந்து வச்சுருக்கலாம். ஒரு ஸ்டாச்சு, ஒரு பிள்ளையார் ஸ்டாச்சு வந்து வச்சுருக்கலாம். கையில் லட்டு வச்சுருக்கிற பிள்ளையார் அப்படி வந்து ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்கலாம். இல்லை ஒரு பிள்ளையாரோட விநாயகரோட ஒரு திருவுருவ படத்தை வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கலாம். இப்படி வந்து நம்ம வந்து தொடர்ந்து வைக்கும்போது ஒரு வித்தியாசமான பொருட்கள், ஒரு ஸ்டாச்சு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அந்த மாதிரி உள்ளதை நீங்கள் வந்து வைக்கலாம். 7 குதிரைகள் ஓடுற மாதிரி அந்த வெள்ளை நிற குதிரைகள் அந்த ஒரு படத்தை வந்து நீங்கள் வந்து மாட்டலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வித்தியாசமாக மாட்டும்போது கண்டிப்பாக அந்த எதிர்மறை எண்ணங்களோட வரவங்களோட அந்த எண்ணங்களும் பழிக்காமல் போயிடும். திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வந்து புதுசாக கட்டுற அந்த வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க வந்து முதல்ல பார்க்கக்கூடியது நம்ம வீட்டுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் இருக்குது. அப்போ நிறைய பொருட்கள் இருக்குது அப்படின்னா அவங்க பார்த்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு தான் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம், கடனில் தான் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் அவங்க வந்து அப்படி நினைக்க மாட்டாங்க. எவ்வளோ காசு இருந்தால் இவன் எவ்வளோ காஸ்ட்லியாக எல்லாம் வாங்கி போட்டிருக்கிறான், அப்போ காசு இல்லாமையா இருக்கிறான், நம்ம கேட்டால் மட்டும் காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்து பொய் சொல்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணங்களை போக்குவதற்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான படங்கள் அந்த இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த வீடுகளில் வந்து ஆந்தைகளோட அந்த பொம்மைகள்லாம் வந்து வாங்கி வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கண் திருஷ்டி, அந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் வந்து அதிகமாக தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாதான். இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் வந்து தேடி தேடி வாங்கி வைங்க. உங்களுக்கு வந்து அந்த எந்த வித தாக்கமும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து ஒவ்வொரு நண்பர்களுக்குமே உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.